யாரை நாம் முன்மாதிரியாக பின்பற்ற வேண்டுமோ அந்த தூதருடைய வாழ்க்கை காலை எழுந்தது முதல் இரவு தூங்கும் வரை எதை அவர்கள் வாழ்வில் கொண்டிருந்தார்களோ அதற்கு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினார்கள். இன்னைக்கு நமக்கு எதை அல்லாஹ் கொடுக்கலையோ அதையே நினைச்சிட்டு உட்கார்ந்துருக்கோம். நம்ம லைஃப்ல எதை கொடுத்தாலும் அதை மறந்துட்டோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புரியக்கூடிய ஆற்றலை தருவானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் சொன்னார்கள், உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை நீங்கள் பாருங்கள். யார் உன் தகுதிக்கு கீழே இருக்கானோ அவனை நீங்க பாருங்க, உங்களுக்கு மேல் உள்ளவர்களை நீங்கள் பார்க்காதீர்கள். அப்போது அல்லாஹ்வுடைய அருட்கொடையை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். உங்களுக்கு போட பிராண்ட் ஷூ இல்லைன்னு சொல்லி கவலைப்படுறீங்களே, எத்தனையோ மக்கள் கால் இல்லாமல் இருக்கிறார்கள், அதை நினைத்து பார். போட ஒரு பிராண்ட் ஷர்ட் இல்லைன்னு சொல்லி ஒரு சாதாரண பிராண்ட் ஷர்ட் தான் என்னால போட முடியுது சொல்லி கவலைப்படுறியே, சரியான ஆடை கூட இல்லாமல் கிழிந்த நிலையில் பிளாட்பாரத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் உனக்கு கொடுக்காம வச்சிருக்கானே, அல்ஹம்துலில்லாஹ். அதை நினைச்சு அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய அருட்கொடையை நினைச்சு சந்தோஷப்படு, மகிழ்ச்சி அடை. இன்னைக்கு நம்முடைய குழந்தைகளுடைய இந்த வளர்ப்பு முறை, இந்த லக்ஸரியான இந்த வாழ்க்கையுடைய நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கிறத, ஐபேடு கொடுக்கலன்னு சொன்னா நம்முடைய பிள்ளை கவலைப்பட்டு உட்கார்ந்துருக்கான், உண்மையா இல்லையா? மொபைல் போனை ஐபோன் செவன் பிளஸ் ஆறு ஆறு மாச குழந்தை, ஒரு மாச குழந்தை கையில கொடுக்கலன்னா அழுவுது. ஆனால் எத்துணை குழந்தைகள் எத்துணை ஏழை நாடுகளில் தாயுடைய மடியிலிருந்து பால் சுரக்காமல் இருக்கிறது, உண்மையா இல்லையா? எத்தனை குழந்தைகளுக்கு மூணு வேளை சாப்பாடு இல்ல எத்தனை நாடுகள்ல. எத்தனை குழந்தைகள் தட்டை ஏந்தி பிச்சை பிச்சை எடுத்துட்டு இருக்கு தன்னுடைய அன்றாட உணவுகளுக்காக. இந்த நினைவை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்காமல் வசதியான வாய்ப்புகளை கொடுப்பதால் ஒரு விஷயத்தை கொடுக்கலனாலும் ரெண்டு வயசு குழந்தை கூட அழ ஆரம்பிச்சிருது, உண்மையா இல்லையா? அவங்களுக்கு சாப்பாடு முறை என்ன வேணுமோ சாப்பிட்டுக்க, உனக்கு என்ன வாழ்க்கை என்ன வேணுமோ வாங்கிக்க என்று பிள்ளைகளை நாம் அவர்களை அப்படி இந்த லக்ஸரியான வாழ்க்கைக்கு பழக்கிற காரணத்தால நம்மளே அவங்களுக்கு அருட்கொடையை மறக்க வச்சிடறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உனக்கு எவ்வளவு அருட்கொடையை தந்திருக்கிறான். பெற்றோர்களோடு உட்கார்ந்து சாப்பிடுவதற்கு உனக்கு அல்லாஹ் அருள் செய்திருக்கிறானே மகனே, அதை நினைத்து பார். எத்தனையோ பிள்ளைகள் பலஸ்தீன், சிரியா போன்ற நாடுகளில் தந்தையார் தாயார் என்று தெரியாமல் அனாதை விடு விடுதிகளில் உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. சொல்லிக் கொடுத்திருக்குமா பிள்ளைகளுக்கு? அந்த வீட்டுக்குள்ள பர்கர் சாப்பிடறானா நீனும் பர்கர் சாப்பிடு, அவன் கேஎஃப்சி சாப்பிட்டானா நீனும் கேஎஃப்சி சாப்பிடு தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். என்ன சாப்பாடு கொண்டு போறான் ஸ்கூல்ல பக்கத்துல உள்ளவன், அதை விட சிறந்த சாப்பாடு சமைச்சு கொடுக்கிறோம். நம்ம நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கிற முறையிலிருந்து அப்படிதான் வளர்க்கிறோம். இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர குறை இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். நிலவரம் அதுதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் சொன்னார்கள், உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை நீங்கள் பாருங்கள், மேல் உள்ளவர்களை பார்க்காதீர்கள். அப்போது அல்லாஹ்வுடைய அருட்கொடையை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இன்னும் அல்லாஹ் எனக்கு ரெண்டாயிரம் சம்பளத்துல தான் வச்சிருக்கானா, பன்னெண்டு வருஷம் ஒர்க் பண்றேன், பதினாலு வருஷம் ஒர்க் பண்றேன், நேற்று வந்து அவன் மேல போயிட்டானான்னு பார்த்துட்டு இருக்காதீங்க.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெருக்களில் வீதிகளில் கூட்டிக் கொண்டு யாராவது எதையாவது கொடுப்பார்களா என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தொழிலாளிகள் போல் அல்லாஹ் எம்மை ஆக்கவில்லையே, அல்ஹம்துலில்லாஹ் என்று புகழுங்கள். உண்மையா இல்லையா? அல்லாஹ்விற்கு அருள்கொடை, அல்லாஹ் எமக்கு செய்திருக்கக்கூடிய அருள்கொடைகள் மீது எமக்கு இருக்கக்கூடிய கவனம் குறைவு. எது இல்லையோ அதை நினைச்சிட்டு உட்கார்ந்திருக்கோம். லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும் வலஇன் கஃபர்தும் இன்ன அஸாபி லஷதீத். நீங்கள் நன்றி செலுத்தினால் அல்லாஹ் அதிகப்படுத்துவான். இது அல்லாஹ்வுடைய தீர்வு, அல்லாஹ் நியமிச்ச முடிவு. நன்றி செலுத்தினால் லஅஸீதன்னக்கும், உறுதிட்டு அல்லாஹ் சொல்றான், உறுதியாக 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 அஸீதன்னக்கும் அதிகப்படுத்துவான். வல இன் கஃபர்தும், மாறு செய்தால் அல்லாஹ்வுடைய தண்டனை மிக பயங்கரமானது. அது எப்போ வரும்னு தெரியாது. நீங்க தொழுகாமே இருக்கலாம், அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். நீங்க ஜக்காத்து கொடுக்காம இருக்கலாம், செல்வத்தை அல்லாஹ் கொட்டிக்கிட்டே இருப்பான். ஆனா அல்லாஹ்வுடைய பிடி எங்க இருக்குன்னு தெரியாது, எந்த முடியில வச்சிருக்கான்னு தெரியாது அல்லாஹ், எந்த சர்க்கிள்ல வச்சிருக்கான்னு தெரியாது அல்லாஹ். அல்லாஹ் ஒருவரை தண்டிக்க நாடி விட்டால் போதும், முடிஞ்சு போச்சு அவங்க கதை. எத்தனையோ கோடிகளில் வாழ்ந்தவர்கள் இன்னைக்கு தெருக்கோடியில நிக்கிறான். வரலாறு இல்லை நம்மள்ட்ட. ஏன் தொழுதா, ஜக்காத்து கொடுத்தா, ஹஜ்ஜு செஞ்சா, ஹலாலா சம்பாதிக்க சம்பாதிக்கல, நன்றி செலுத்தல, ஹலாலா அல்லாஹ் கொடுத்துட்டான். இல்ல மஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடியதா. இந்த நிலைமை வருவதற்கு முன்னால் அல்லாஹ்விடத்தில் திரும்பிக் கொள்ளுங்கள். குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீப் அவ் ஆபிரு சபீல். இந்த பூமியில் ஒரு வழிப்போக்கன் வாழ்வதை போன்று வாழ், ஒரு பாதை தெரியாதவன் வாழ்வதை போன்று வாழ். என்ன அர்த்தம்? அப்துல்லா இப்னு உமர் சொன்னார்கள், இதா அஸ்பஹ்த ஃபலா தன்ததிரில் மசா. காலை வந்தால் மாலை எதிர்பார்க்காதே, மாலை வந்தால் காலை எதிர்பார்க்காதே. நோய் வருவதற்கு முன்னால் சுகத்தை தேடிக்கொள், வாழ்வு முடிவதற்கு முன்னால் வாழ்ந்து கொள். நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு நன்றி செலுத்துவதற்கு நமக்கு அருள் செய்வானாக. அல்லாஹ் இந்த தலைப்பை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்வில் செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் எப்படி அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று விரும்புகிறானோ அந்த முறையில் அவனுக்கு நன்றி செலுத்தி அவனுக்கு கட்டுப்பட்ட அடியார்களில் ஒருவராக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய மரணம் வரை எம்மை ஆக்குவான்.